வணக்கம் நெருப்பு தமிழன். america வினுடைய பிளாக் ஃப்ரைடே சேல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கனடாவிலையும் இது தொடங்கியிருக்கும். america வில் இருக்கக்கூடியவங்க, நான் பிளாக் ஃப்ரைடேயில் இந்த வருஷம் பார்த்ததில் உண்மையிலேயே ரொம்ப ஒரு பெஸ்ட் அப்படின்னா இதை தான் சொல்லுவேன். டயர் வாங்கலான்னு நானும் ஒரு ஆறு ஏழு மாதமாக அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு இந்த கூப்பர் டயர்ஸ் இது மட்டும்தான் பெஸ்ட்டு. ரெண்டு டயர் வாங்குனீங்கன்னா ரெண்டு டயர் ஃப்ரீ. அதனால் ஒரு டயர் இரநூத்தி ஒரு டாலரு, ரெண்டு டயர் வாங்கினி வாங்கினீங்கன்னா நானூற்றி ரெண்டு டாலர் ஆகிடுச்சு. இன்ஸ்டாலேஷன் ஒரு நூறு டாலரு, அதற்கப்புறம் டேக்ஸு, அந்த டேக்ஸ் இந்த டேக்ஸ்னு ஒரு நாற்பது டாலருக்கு மேலே வரும். கிட்டத்தட்ட நான் இந்த ரெண்டு டயர் ஃப்ரீயோட இன்ஸ்டாலேஷன் டேக்ஸஸ் எல்லாம் பே பண்ணி எல்லாம் சேர்த்து ஐநூற்றி அறுபத்தி நாலு டாலர் தான். இதுதான் பிளாக் ஃப்ரைடேனுடைய பெஸ்ட் டீல். யாராவது டயர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இங்கே america வில் எந்த ப்ராவின்ஸில் இருந்தாலும் பெட் பாய்ஸ், அந்த பெட் பாய்ஸுக்கு போங்க. கூப்பர் டயர்ஸ் அவங்க வந்து நல்ல டீல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற டயர்ஸ் எல்லாம் பத்து டாலர் பதினஞ்சு டாலர் தான் ஆஃப் கொடுக்குறாங்க. அதனால் இதுதான் பெஸ்ட் பிளாக் ஃப்ரைடே.